மனோஜ் பாண்டியன் முன்னோட்டமா? தி.மு.க.வில் இணையும் பன்னீர்செல்வம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் தீவிர ஆதரவாளரும் முன்னாள் சட்டமன்ற சபாநாயகராக இருந்து வானளாவிய அதிகாரம் படைத்தவர் என்ற பி.எச். பாண்டியனின் மகனும் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியின் தற்போதைய சட்டமன்ற உறுப்பினருமான மனோஜ் பாண்டியன் இப்போது தி.மு.க.வில் இணைந்துள்ளார். விரைவில் பன்னீர்செல்வமும் தி.மு.க.வில் இணைய வாய்ப்புள்ளது என்றும் அதற்கு முன்னோட்டமாகவே இவரை தி.மு.க.வில் இணைய பன்னீர்செல்வம் அனுமதித்திருப்பதாகவும் சிலர் கூறுகிறார்கள். இது குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் குறிப்பாக ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது உச்ச நிலையில் அரசியல் வானில் வலம் வந்து கொண்டிருந்தார். அப்போது இவருக்கு ஜல்லிக்கட்டு நாயகன் என்று கூட பட்டம் கொடுக்கப்பட்டது. அப்போதைய அவரது நடவடிக்கைகள் பெரும்பாலான மக்களால் பாராட்டுக்குரியதாகவே இருந்தது. பின்னர் sasikala வோடு ஏற்பட்ட முரண்பாட்டால் தவறான சிலரின் தவறான ஆலோசனையின் பேரில் தர்ம யுத்தம் நடத்த ஜெயலலிதாவின் சமாதியில் தியானம் இருந்தார். mgr தி.மு.க.விலிருந்து நீக்கப்பட்ட போது அண்ணா சமாதியில் mgr தியானம் இருந்தார். அந்த தியான ஃபார்முலாவை அப்போது பன்னீர்செல்வத்துக்கு ஆலோசனையாக சொல்லியிருக்கிறார்கள். என்னதான் மற்றவர்கள் ஆலோசனை கொடுத்திருந்தாலும் தன்னிச்சையான முடிவை பன்னீர்செல்வம் எடுத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி அவர் எடுக்காமல் ஆலோசகர்களின் பேரில் தியானம் இருந்தார். அப்போதுதான் அவரது அரசியல் வாழ்வில் இறங்கு முகத்தையும் காணத் தொடங்கினார். அதன் பிறகு எடப்பாடியோடு இணைந்து துணை முதல்வராக இருந்து 5 ஆண்டுகளை கடத்தினார். பின்னர் எடப்பாடியோடு முரண்பாடு ஏற்பட்டு எதற்கெடுத்தாலும் நீதிமன்றம் சென்று எடப்பாடிக்கு எவ்வளவோ தடைக்கற்களை போட்டார். ஆனால் எடப்பாடி அத்தனை தடைக்கற்களையும் தாண்டி இறுதியில் பன்னீர்செல்வத்தை கட்சியிலிருந்தே நீக்கினார். அதன் பின்பு பன்னீர்செல்வத்தின் அரசியல் வாழ்க்கை இறங்கு முகத்தை நோக்கியே சென்றது. இந்த நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் போட்டியிட்டு கணிசமான வாக்குகளை பெற்று வெற்றி வாய்ப்பை இழந்தார். அதன் பின்னர் தொண்டர் மீட்பு குழு என்று கூறிக்கொண்டு admk தொண்டர்களை மீட்க பல்வேறு வகையான உத்திகளை கையாண்டும் தொண்டர்களை மட்டும் அவரால் மீட்க முடியாமல் தவித்து வருகிறார். பின்னர் தனி கட்சி தொடங்குவார் என்றும் பரவலாக கூறப்பட்டது. ஆனால் தனி கட்சி எண்ணம் தள்ளி வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
அதற்கு பிறகு தினகரனோடு கைகோத்தார். பின்னர் sasikala வை சந்தித்தார். என்னென்னவோ வியூகங்கள் வகுத்தும் அவரது அரசியல் ஏறுமுகத்துக்கு வரவில்லை. இந்த நிலையில் செங்கோட்டையன் கை கொடுப்பார் என்று நினைத்து அவருக்கு பின்னால் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் செங்கோட்டையனையும் கட்சியிலிருந்து எடப்பாடி அதிரடியாக வெளியேற்றினார். இதற்கிடையில் திமுக கட்சி தலைவரும் முதல்வருமான மு க stalin ஐ நடைப்பயிற்சியின் போதும் பின்னர் வீட்டிலும் சென்று சந்தித்தார். வருகின்ற தேர்தலில் திமுக தான் வெற்றி பெறும் என்று நற்சான்றிதழையும் வழங்கினார். அப்போது சிலர் பன்னீர்செல்வம் ஒருவேளை திமுகவில் சேர்ந்து விட்டாரோ என்று கூட பேசிக்கொண்டார்கள். காரணம், அவர் ஒரு திமுக காரரை போலவே நடந்து கொண்டார். முன்னாள் முதல்வர் என்ற முறையில் சட்டமன்றத்தில் ஒரு கௌரவமான இடத்தை சபாநாயகர் அப்பாவு ஒதுக்கி அவரை ஓரளவு கௌரவத்துடன் தான் நடத்தி வருகின்றார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் விஜய் கட்சியோடும் பேசியிருப்பதாகவும் கூறப்பட்டாலும் அவருக்கு அங்கு ஒரு கௌரவமான இடம் கொடுப்பார்களா என்று யோசித்துக் கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்படி பன்னீர்செல்வத்தின் அரசியல் நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் எதிர்மறையாகவே சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் திமுகவில் சேர்ந்துவிடலாம் என்ற எண்ணம் கூட அவருக்கு எழுந்திருப்பதாகவும் அதற்காகத்தான் இப்போது மனோஜ் பாண்டியனை திமுகவில் சேரச் சொல்லி அனுப்பியுள்ளதாகவும் சரியான நேரம் வரும்போது நேரடியாக திமுகவிலோ அல்லது திமுகவின் ஆதரவிலோ வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளலாம் என்று நினைப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஒருவேளை திமுகவில் சேரும் முடிவை பன்னீர்செல்வம் எடுத்தால் இருக்கும் கொஞ்ச நஞ்ச ஆதரவாளர்களும் அவரை விட்டு விலகக்கூடும் என்று அவரது ஆதரவாளர்களே கூறி வருகிறார்களாம். காரணம், திமுகவின் எதிர்ப்புதான் அதிமுகவின் பலம். இது எம்ஜிஆர் காலத்தில் தொடங்கிய அந்த எதிர்ப்பு மனநிலை jayalalitha காலத்தில் உச்சத்தை தொட்டது. karunanidhiயை கடுமையாக சாடினால் கூடுதலான வாக்கு கிடைக்கும் என்ற நிலையும் அப்போது இருந்தது. எத்தனையோ பேரை எதிர்த்து அரசியல் செய்த karunanidhi jayalalithaவை எதிர்த்து அரசியல் செய்யும் போது சற்று திணறித்தான் போனார் என்றே சொல்லலாம். அப்படிப்பட்ட திமுகவிடம் பன்னீர்செல்வம் சேர்ந்தாலோ அல்லது கூட்டணி வைத்தாலோ பன்னீர்செல்வத்தின் அரசியல் வாழ்வு அத்துடன் முடிவுக்கு வந்துவிடும். எனவே அதுபோன்ற விபரீத முடிவுகளை பன்னீர்செல்வம் எடுக்க மாட்டார் என்றே எதிர்பார்க்கலாம். அரசியலில் நிரந்தர பகைவனும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என்ற தாரக மந்திரத்தை கடைசி வசனமாக பேசுவார்கள் அரசியல்வாதிகள். என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.